அனைவருக்கும் வணக்கம். இன்றைய காணொளியில் நாம் காண இருப்பது யாதெனில் அகப்பொருள். அகப்பொருள், இந்த அகப்பொருளை பற்றி நாம் ஏற்கனவே சென் இந்த காணொளியிலே நாம் பார்த்திருக்கிறோம். அகப்பொருள் என்பது குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை என்ற ஐந்து நிலங்கள் உள்ளது. இந்த ஐந்து நிலங்களுக்கான பெரும்பொழுதுகள், அதற்கான சிறுபொழுதுகள், அவற்றை எல்லாம் பிரித்து பகுத்து பார்த்து அதற்கான எந்தெந்த மாதங்களில் வரும், இவையெல்லாம் இதற்கு முந்தைய காணொளிகளை எல்லாம் பார்த்திருக்கிறோம். இப்பொழுது நாம் காணப்பிருப்பது என்ன, அந்த அகப்பொருள் இலக்கண பகுதியில் இருக்கக்கூடிய கருப்பொருளை பற்றி காண்கின்றோம். இந்த கருப்பொருளும் பதிமூன்று என்று அதை எளிமையாக நாம் வரிசைப்படுத்துவதற்காக ஒரு முறை கண்டோம். எப்படி? தெய்வம், மக்கள், விலங்கு, பறவை, மரம், பூ, ஊர், நீர், உணவு, பண், பறை, யாழ், தொழில் என்று வரிசைப்படுத்தினோம். அதாவது மேலிருந்து உயர்ந்ததிலிருந்து அப்படியே கீழே முதல் எடுத்தோன்னா தெய்வம், அதற்கு அடுத்தபடியாக என்ன இருக்குது? மக்கள், அவர்களுக்கு அடுத்து யார் இருப்பாங்க? பெருசா விலங்கு. அந்த விலங்குக்கு அடுத்து என்ன வரும்? பறவை. அந்த பறவைக்கு அடுத்து என்ன வரும்? உயிரோட இருக்கிறது என்னது? மரம். இந்த மரம் என்றால் அதில் என்ன வரும்? பூ வரும். அப்ப நம்ம வாழ்றதுக்கு ஒரு ஊர் வேணும், குடிக்க நீர் வேணும், சாப்பிட சோறு வேணும். அதான் ஊரு, நீர், உணவு. அதுக்கப்புறம் இதெல்லாம் இருந்துச்சுன்னா நம்ம என்ன பண்ணுவோம்? சந்தோஷமா இருக்கலாம், ஒரு பாட்டு பாடலான்னு தோணும், பண். அப்ப சும்மா பாடிட்டு இருக்க முடியுமே? ஏதாவது அடிக்கணும், அதான் பறை. சும்மா டொம்மு டொம்முன்னு அடிச்சுட்டு எத்தனை நேரம் பாட முடியும்? நடுவில் இந்த வயலின்னு இந்த மாதிரி இதை சவுண்டு டொயின் டொயின் இருந்தா தானே கேட்கறதுக்காக, அதான் யாழ். இதெல்லாம் அனுபவிக்கணும்னா பணம் வேணும். இந்த பணத்துக்கு எப்படி எடுப்போம்? அதுக்கு தான் தொழில். இப்போ இது ஏற்கனவே நம்ம சொல்லியிருந்தோம். இப்போ நம்ம பார்க்க போறது என்னன்னா குறிஞ்சி நிலம், மலை. ஒரு மலையை இந்த பதிமூணு கருப்பொருளோட ஒப்பிடுறோம். உங்களுக்கு எவ்வளோ கேட்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தேர்வுக்கு பத்தாம் வகுப்பாக இருந்தால் எவையேனும் நான்கு எழுது போதும் அப்படிம்பாங்க. ஒரு அஞ்சாவே எழுதலாம். பன்னிரெண்டு பதினொன்றாம் வகுப்பு பன்னெண்டாம் வகுப்புல வந்து குறிஞ்சி நிலத்துக்குரிய கருப்பொருள்களை எழுதுகான்னு மட்டும் கொடுத்துருப்பாங்க. அப்போ அது எப்படி நம்ம அதை மனப்பாடமெல்லாம் பண்ண முடியாது. அப்போ என்ன பண்ணுவோம்? நம்ம கற்பனை பண்ணணும். குறிஞ்சினா மலை, மலை மேலே யார் இருப்பா? கடவுள். குன்று இருக்கும் இடமெல்லாம் குமரன் இருக்கும் இடம் தானே. அப்போ முருகப்பெருமான் மேலே இருக்கிறார். தெய்வத்துக்கு அப்புறம் யாரு? மக்கள். மலை மேலே யார் இருப்பா? முருகப்பெருமான். யாரை திருமணம் செய்தார்? வள்ளி குறப்பெண். அப்போ குறவன் குரத்தியர் தான் அங்கே இருப்பாங்க. அதுக்கப்புறமா விலங்கு. விலங்கு மலை மேலே எந்த விலங்கு இருக்கும்? ரொம்ப பயங்கரமான விலங்கு தான் இருக்கும். புலி, சிங்கம், கரடி இந்த மாதிரி விலங்கு தான் இருக்கும். இதே தான் பதிலும் இதுதான், அப்படியே எழுதிடலாம். அதுக்கப்புறமா பறவை, மயில் இருக்கும், கிளி இருக்கும் அதிகமாக. அப்போ கிளி, மயில் அங்கே இருக்கும். அதுக்கப்புறமா என்ன இருக்கும்? பறவைக்கு அப்புறம் என்ன வருது? மரம். மரம் எந்த மரம்? வெலதாசி மரமெல்லாம் மலை மேலே தான் இருக்கும். இங்கிருந்தால் விடுவோமா நம்ம? அடுத்த நாளே வெட்டி போடுவோம். அப்போ வெலதாசியான மரங்கள் என்ன மரம்? சந்தன மரம், அதாவது அகில்னு சொல்லுவாங்க, அகில் மரம், நல்ல தடுமையான வேங்கை மரம். இந்த மரமெல்லாம் பார்த்தீங்கன்னா மலை மேலே தான் இருக்கும். அதுக்கப்புறம் என்ன இருக்குது? பூ.
பூ குறிஞ்சி பூவே வச்சுக்கலாமே. அந்த ஊ அந்த நிலத்தோட பூ தான் அங்கே இருக்குது, குறிஞ்சி பூ. அதுக்கப்புறமா வந்து என்ன வரோம், குடிக்க ஒரு வாழ்றதுக்கு ஒரு ஊர் வேணும். இப்போ அந்த ஊர் என்ன ஊராக இருக்கும்? சின்ன சின்ன வீடு தான் கட்ட முடியும், பெருசாவெல்லாம் கட்ட முடியாது அந்த இடத்துல. இல்லை பெரிய மாளிகை கொண்டு போய் மலை உச்சியில் கட்ட முடியுமா? வலிக்கு விழுந்துடும். நிலச்சரிவு ஏற்படுது இல்லையா? நம்ம அங்கே கொண்டு போய் மேலே நிறைய ஏற்றுனோம்னா அப்புறம் நிலச்சரிவு தான் ஏற்படும். அப்போ என்ன பண்ணுவோம்? சிறு குடி, சின்ன சின்ன வீடு, சின்ன சின்ன குடி இருப்பாங்க, சிறு குடி. சரி, அதுக்கப்புறம் ஊருக்கு அப்புறம் என்ன வேணும்? நீர். எந்த நீரை குடிக்க முடியும்? நம்ம போய் இங்கிருந்து போய் நம்ம அங்கே மேலே கிணறா தோண்ட முடியும். அப்போ அங்கே வர்ற இயற்கையாக வர்றதான் குடிப்போம். அதை எப்படி குடிப்போம்? அங்கேருந்து தண்ணி வந்து சும்மா மலையில் எப்படி கொட்டும்? அருவி தலை தலை தான் அருவி தான் கொட்டும். அந்த அருவி தண்ணி பார்த்தீங்கன்னா மூலிகைகள்லாம் தேய்ச்சிட்டு அப்படி கொட்டும். அப்போ அந்த அருவி நீரை தான் குடிக்க முடியும். அதுக்கப்புறமா சோறு, உணவு. மலையில் இருக்கிற நெல், இந்த மூங்கில் நெல், மூங்கில் அரிசி நெல்லாக சொல்லுவாங்க. மலையில் ஒரு நெல் வரும், அந்த நெல்லைத்தான் உணவாக எடுத்துக்குவாங்க. அங்கே போய் நம்ம வயல் மாதிரியெல்லாம் பரப்பியெல்லாம் போட முடியாது. அதனால் மலை நெல். சரி, அப்புறம் பண். பண்ணுன்னா ரொம்ப சிந்திக்க வேண்டாம். அங்கே இருக்கிறவங்க என்ன பண் பாடுவாங்க, எந்த ராகம் பாடுவாங்க அப்படின்னெல்லாம் நம்ம ஒன்றும் அந்த அளவுக்கெல்லாம் சிந்திக்க வேண்டியதில்லை. பண்ணு குறிஞ்சி பண். இப்போ யாழ் இந்த வாசிக்கிற யாழ் எந்த ஊர்லப்பா வாசிக்கிறீங்க? குறிஞ்சியில் வாசிக்கிறீங்க, குறிஞ்சி யாழ் முடிஞ்சு. இந்த பறைக்கு மட்டும் பேர் வைக்கிறாங்க. இந்த சுற்றி தீ போட்டு இவங்கெல்லாம் அப்படி குதிப்பாங்க, ஜும்பா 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 அப்படி குதிச்சுட்டு எல்லாம் ஆடுவாங்க. ஒரு சந்தோஷம் வந்தான் அப்போ அடிப்பாங்க பயங்கரமாக, அடிச்சுட்டு ஆடுவாங்க. அதுக்கு தான் வந்து என்னதாங்க தொண்டகப்பறை அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ தொண்டகப்பறை அது முடிஞ்சு, பறை முடிஞ்சு, இது யாழ் இதெல்லாம் முடிஞ்சு. அப்போ இதெல்லாம் அனுபவிக்கணும்னா என்ன வேணும்? பணம் வேணும். பணம் என்ன? ஒரு தொழில் செய்யணும். மலை மேலே என்ன தொழில் இருக்குது? இப்போ ஊட்டியில என்ன விளையுது? கேரட்டு, பீட்ரூட்டு, கிழங்கு. கிழங்கு அங்கே தான் எடுப்பாங்க. அப்போ கிழங்கு எடுக்கிறது மலை மேலே கிழங்கு எடுக்கணும். இல்லைன்னா மலை மேலே பெரிய பெரிய ராடு ராடாக தேன் கூடு கட்டியிருக்கு. இந்த தேனை அந்த கூட்டிலிருந்து தேன் தான் எடுக்க முடியும். அப்போ தேன் எடுக்கிறது இல்லைன்னா கிழங்கு அகழ்தல், இவ்வளவுதான் தொழில் செய்ய முடியும். ஒரு கற்பனை பண்ணி படித்தா எளிமையாக படிக்கலாம். இதையே நீ மனனம் செஞ்சு பார்த்தீங்கன்னா உன்னால் மனனம் செய்யவே முடியாது. குறிஞ்சி நிலம் அப்படிங்கிறது ஏதோ வேற்று கிரக மாதிரி நினச்சிட்டு மனப்பாடம் பண்ணுறது, எங்கே இருக்குதுன்னே தெரியாமல், அது என்னன்னு கூட தெரியாமல், ஒரு மலையை கற்பனை பண்ணுறதுக்கு கூட தெரியல. கற்பனை ஆற்றலானது தற்காலத்திலே தற்ப தற்போது ரொம்ப குறைஞ்சிட்டு வருது குழந்தைகிட்ட. ஒரு ஓவியம் வரையறதுக்கு பார்த்தீங்கன்னா அந்த காலத்தில் எவ்வளோ அழகாக ஒரு மலை வரைஞ்சு, தண்ணி வரைஞ்சு, சூரியன் வரைஞ்சு, இப்படியெல்லாம் வரைஞ்சிட்டு இருந்த குழந்தைகள்லாம் இப்போ கணினி அதில் எல்லாம் வந்து எடுத்து எடுத்து பேஸ்ட் பண்ணுறதுக்கு ஆரம்பிச்சிச்சு. ஒரு மலை எடுத்து பேஸ்ட் பண்ணி, சூரியன் எடுத்து பேஸ்ட் பண்ணி நான் இப்போ கையில் வரைகிறதே கிடையாது. இந்த கணினியினுடைய ஆற்றலால் மிக மிக அதிகமாக போய் அதே நேரத்தில் இப்போ நம்மளுடைய சோம்பேறித்தனமும் மிகுந்து வருகிறது. இதெல்லாம் இல்லாமல் குழந்தைகளுக்கு கற்பனை ஆற்றலை வளர்த்துங்கள்.